நம்மை அதிகமாய் நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு மற்றும் அவரது சபையின் யூத தன்மையை குறித்து நாம் தியானிக்கலாம். பத்மு தீவில் அப்போஸ்தலன் யோவானுக்கு இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்திய இந்த வெளிப்பாடு தற்போதைய மற்றும் எதிர்காலத்திற்காக இயேசுவை விசுவாசித்தவர்களுக்கு அவர் பேசிய கடைசி வார்த்தைகள் சிலவற்றை பதிவு செய்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரு யூத தேவன், ரபி மற்றும் மேசியா என்ற உண்மையை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் உண்மையில் முழு உலகிற்கும் ஒரு தெளிவான நினைவூட்டலை விட்டு சென்றிருக்கிறார். பின்னாளில் தம்மை பின்பற்றி சபையை உருவாக்குபவர்கள் விரைவில் அவரை ஒரு புறஜாதி தேவனாகவும் இரட்சகராகவும் சித்தரிக்கும் அளவுக்கு அவருடைய யூதத்தன்மையை புறக்கணிப்பார்கள் என்பதை இயேசு முன்னறிந்திருந்தார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டை நன்கு ஆராய்ந்து பார்க்கும்போது வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் 16வது வசனத்தில் நான் தாவீதின் வேரும் சந்ததியும் என்று கூறுவதால் இயேசுவின் வம்சாவளி தாவீது ராஜாவின் வேர் மற்றும் சந்ததியை குறிக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. வேறு எந்த ஒரு தேவ மனிதனின் பெயரும் இடம்பெறவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சுவிசேஷ எழுத்தாளரான மத்தேயுவோ அல்லது இயேசு கிறிஸ்துவோ தன்னை அவரது இனம், கலாச்சாரம், பாரம்பரியம், குடும்பம் மற்றும் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து புறம்பே தள்ள விரும்பவில்லை என்பது மிகவும் தெளிவாக உள்ளது. இயேசு கிறிஸ்து முற்றிலும் யூதர் என்பதை உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. முதலாம் நூற்றாண்டில் அப்போஸ்தலர்களால் நிறுவப்பட்ட சபையானது இயேசு கிறிஸ்து, அவரது அப்போஸ்தலர்கள், அவரது ஊழியர்கள், அவரது கலாச்சாரம், அவரது குடும்பம் மற்றும் இறுதியாக வேதாகமம் எல்லாமே முற்றிலுமாக யூதர்கள் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தது என்பதை பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் யூதத்தன்மை கிறிஸ்துவத்திற்கு இன்றியமையாதது. அவருடைய வருகை யூத வேதாகமத்தில் மட்டுமே முன்னறிவிக்கப்பட்டது. எனவே ரோம கிறிஸ்தவர்களுக்கு பவுல் எழுதிய நிருபத்தில் வேதாகமத்தின் யூத வேர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பின்பற்றப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்துவதை நாம் காணலாம். புறஜாதி உலகம் இன்று சபையில் அறிமுகப்படுத்தியதை அல்ல, உண்மையில் ரோமர் 11வது அதிகாரம் 17, 18 வசனங்களில் சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க, அதாவது யூத கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க மற்றும் ஒரு புறஜாதி காட்டு ஒலிவ தளிர் ஒலிவ மரத்தின், அதாவது யூத வேர்களில் செழுமையை பகிர்ந்து கொள்ள அந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டால் அந்த கிளைகளுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே என்று அவர் எச்சரிக்கிறார். ஏனென்றால் யூத வேர்களை புறஜாதி கிளைகள் சுமக்கவில்லை, மாறாக யூத வேர்கள்தான் உண்மையில் புறஜாதி கிளைகளையும் சேர்ந்த அந்த ஒலிவ மரத்தை சுமக்கிறது. தயவு செய்து இந்த படத்தை பாருங்கள். கிறிஸ்துமஸ், ஈஸ்டர், புனித வெள்ளி, பெரிய வியாழன், குழந்தை ஞானஸ்தானம், உறுதி பூசுதல், அனைத்து ஆன்மாக்களின் தினம், அனைத்து புனிதர்கள் தினம் போன்ற இந்த பண்டிகைகள் மற்றும் நிகழ்வுகள் அனைத்தும் 100% புற சமயமாக இருக்கும் போது எவ்வாறு இவை சபைகளுக்குள் நுழைந்தன? இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பு வேதாகமம் கூறுவதற்கு மட்டும் கீழ்ப்படிந்து ரோமானியமயமாக்கப்பட்ட பாரம்பரியங்களை அகற்றுவதற்கு சபை ஒரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எனது ஜெபமும் உண்மையான நம்பிக்கையுமாகும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதை பற்றி சற்றே சிந்தியுங்கள். கிறிஸ்து தம்முடைய மணவாட்டியை பரலோகத்திற்கு அழைத்துச் செல்ல விரைவில் திரும்பி வரப்போகிறார். நாளை சந்திக்கலாம். மாரநாதா.